கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 29/9/2025 திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் 34:10. உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். How awesome is the work that I, the Lord, will do for you. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து நம்மையும் இந்த நாளையும் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். சங்கீதம் புஸ்தகம் 65ஆம் சங்கீதம் 5 சொல்கிறது, பூமியின் கடையாந்திரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாயிருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீ பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதி உள்ள உத்தரவு அருளுகிறீர். You answer us with awesome deeds of righteousness, O God, our Savior, the hope of all the ends of the earth and of the farthest seas. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நம்முடைய ஆண்டவர் பயங்கரமான காரியங்கள், ஆச்சரியமான காரியங்கள், நினைப்பதற்கும் அதிகமான காரியங்கள், எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் அப்பாற்பட்ட காரியங்கள், இதை ஆண்டவர் நமக்கு செய்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் 145:6 சொல்லுகிறது, ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரியைகளின் வல்லமை சொல்லுவார்கள், உம்முடைய மகத்துவத்தை நான் விவரிப்பேன். They will tell of the power of the awesome works, and I will proclaim your great deeds. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். சங்கீதம் 147:20 அவர் வேறு எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை, அவருடைய நியாயங்களை அறியாமற் போகிறார்கள். He has done this for no other nation. They do not know his laws. Amen. Praise the Lord. ஆண்டவர் வேறு யாருக்கும் இப்படி செஞ்சதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட பெரிதும் பயங்கரமான காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். 2 சாமுவேல் 7:23 சொல்கிறது, தேவரீர் எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த உம்முடைய ஜனத்துக்கு முன்பாக பயங்கரமான பெரிய காரியங்களை நடத்தி உம்முடைய தேசத்திற்கும் அதில் ஜாதிகளுக்கும் தேவர்களுக்கும் அது மகிமை விளங்க செய்து, to perform great and awesome wonders by driving out nation and the gods from before your people whom you redeemed from Egypt. கர்த்தர் பயங்கரமான காரியம் எப்படி தெரியுமா? காடாக்களை அனுப்பி போஷித்தார். காடாக்கள் ஒன்றில் ரெண்டல்ல, வாங்குவதற்கே வழி இல்லாத சூழ்நிலைகள். அதாவது ஒரு கடையில் சென்று அல்லாவிட்டால் எதிர்பார்க்கிற அளவிற்கு 25 லட்சம் ஜனம். ஆனால் ஆண்டவர் செய்த காரியங்கள் பாருங்க, பாளையத்தை சுற்றிலும் 1.5 முழ உயரத்திற்கு 25 லட்சம் ஜனங்கள் சாப்பிடுவதற்கான காடைகள்.
பயங்கரமான காரியம். எப்படி சிவந்த சமுத்திரத்தை தம்முடைய நாசின் சுவாச காற்றில் ரெண்டாக பிளந்து அவர் பெரிய காரியங்களை செய்தார், ஆச்சரியமான காரியங்களை செய்தார், அனுகூலமான காரியங்களை செய்தார். அந்த தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடப்பித்த ஒவ்வொரு காரியங்களுமே முன்பின் நாம் முன்பதாகவும் கேட்டதில்லை, அதற்கு பின்பதாகவும் அன்றைக்கு செய்த பயங்கரமான காரியங்கள் இன்றைக்கு நடைபெறவும் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். செங்கடலை பிளந்தது, ஆண்டவர் செய்த அற்புதங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்ததை கேட்கிறோம் இன்றைக்கு. ஆனால் நம்முடைய கண்களிலே காணவில்லை. அவ்வளோ பெரிய பயங்கரமான காரியங்களை கர்த்தர் செய்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் 66:5 சொல்லுகிறது, தேவனுடைய செய்களை வந்து பாருங்கள், அவர் மனுப்புத்திரத்தில் நடப்பிக்கும் கிரியில் பயங்கரமானவர். Come and see what God has done, how awesome his works in the man's behalf. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. 64ஆம் அதிகாரம் ஏசாயா 3ஆம் வசனம், நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்தபோது நீர் இறங்கினீர், உம்முடைய சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போகின. For whom when you did awesome things what we did not expect, you came down, the mountains trembled before you. பயங்கரமான காரியங்களை செய்கிறவர். உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆச்சரியமான, எண்ணி முடியாத, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக அப்படிப்பட்ட பயங்கரமான காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதித்து கிருபையினால் வழிநடத்தி காப்பாராக. நாம் கர்த்தருடைய கரத்தில் இந்த நாளையும் நம்மையும் ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த நாள் முழுதும் எங்களோடு கூட இருந்தீர். இன்றைக்கு எங்களோட திருச்சபையினுடைய 8 நாள் உபவாச ஜெபத்தினுடைய 2வது நாள். இந்த உபவாச ஜெபத்தை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதம் தருவீராக. வரவேண்டிய பிள்ளைகள் உபவாசத்தோடு கூட வருகிற அத்தனை பிள்ளைகளுக்கு வேண்டிய பலனை கர்த்தர் கொடுப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒருவேளை இந்த ஜெபத்தில் ஒவ்வொரு நாளும் ஜெபத்தை கேட்கிற தேவ ஜனங்கள் இந்த ஜெபத்தில் கலந்து கொள்வதற்கு அவர்களுக்கும் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து அவர்கள் கையின் பிரயாசங்கள் போக்கில் வரத்திலும் உம்முடைய பாதுகாப்பு கூட இருந்து ஆசீர்வாதமான பாதைகளிலே வழிநடத்தி காக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். பொல்லாப்புகளுக்கு தீமைகளுக்கு மறைத்து கொள்ளும். தேவ சமாதானம் தொடர்ந்து சூழ்ந்து கொள்ளட்டும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், நன்மையும் கிருபையும் தொடரட்டும். ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், பிள்ளைகளோட வாழ்க்கையில், மருமக்கள் பேர பிள்ளைகளோட வாழ்க்கையில் எல்லாம் கர்த்தர் பெரிதும் பயங்கரமான காரியங்களை செய்து ஆச்சரியமான விதங்களில் நம்முடைய ஜனங்களை நடத்த பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எங்களுடைய திருச்சபையினுடைய 8 நாள் முழு நேர உபவாசம் அதவத்தூர் மர்சியாக் சர்ச் கிளை சபையில் வைத்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜெபத்தை கேட்கிற நீங்கள் இந்த உபவாச ஜெபங்களை கலந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய கூகுள் மேப்பில் மர்சியாக் சர்ச் அதவத்தூர் என்று சொல்லி போடுவீர்களேயானால் நீங்கள் லெகுவாக அந்த விலாசத்தை கண்டுகொள்ள முடியும். காலை 9:30 மணிக்கு ஆரம்பித்து மாலை 4 மணி வரைக்கும் நடைபெறுகிறது. கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தம், தெய்வீகம் பெற்றுக்கொள்ள தேசத்திற்காய் திறப்பில் என்று ஜெபிக்க, எல்லாவற்றுக்கும் மேலாய் தனிப்பட்ட வாழ்க்கையில் பரிசுத்தம் மறுரூபத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்ய அன்போடு அழைக்கிறோம். ஆமென்.